மதுரையில விஜயோடைய தமிழக வெற்றி கழக மாநாடு நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஆக்ரோஷமா பேசியிருந்தார் விஜய். வழக்கம் போல திமுக பாஜக அட்டாக், கூடவே இந்த முறை அதிமுகவை கொஞ்சம் உரசி பார்த்திருக்கிறாரு. சரி, இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி நடந்த காட்சிகள். பிஹைண்ட் the scenes, அதாவது இன்னைக்கு மாநாட்டுக்கு பின்னணியில நேத்துலேருந்தே என்ன நடந்ததுன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அதுவும் இன்ச் பை இன்ச்சா சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் இருக்கு. ஒவ்வொரு அம்சமா பார்த்துடலாம். மாநாடு நடத்துறதுக்காக மொத்தமா ஏற்பாடு செஞ்ச இடம் அப்படின்னு பார்த்தா 350 ஏக்கர் நிலம். இதுல 68.87 ஏக்கர் நிலத்துல தான் பார்க்கிங், மேடை, சேர் எல்லாம் போடப்பட்டிருந்துச்சு. ஒருத்தர் சேர் போட்டு உட்காரணும் அப்படின்னா 4 சதுர அடி இடம் தேவை. இது பொதுவான ஒரு அளவு. மாநாட்டுல சேர் போடப்பட்ட இடம் 30 லட்சம் சதுர அடி. இந்த கணக்குப்படி பார்த்தா கிட்டத்தட்ட 7.75 லட்சம் பேர் உட்காரலாம். ஆனா போட்டிருந்த சேர் 1.75 லட்சம். அதுல உட்கார்ந்திருந்தவங்க, மாநாட்டுக்கு வந்து போனவங்க, ஒதுங்கி நின்னவங்க அப்படின்னு கணக்கு போட்டா 2.5 லட்சத்துல இருந்து 3 லட்சத்துக்கும் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற தகவல் வருது. சரி, பார்க்கிங் ஏரியா மட்டுமே 25 ஏக்கரில் ஒதுக்கப்பட்டிருந்தது. வந்த car, van, bus, two wheeler எல்லாம் சேர்த்து பார்த்தோம்னா 9,000 வண்டிகள் இருக்குமா. அதுவும் இது ஒர்க்கிங் டே, வியாழக்கிழமை நாள்ல இத்தனை வண்டிகள்ல 3 லட்சம் பேர் திரண்டு வந்ததுல விஜய்க்கு அப்படி ஒரு சந்தோஷமா. மேடையில பேசி முடிச்சுட்டு கேரவனுக்கு திரும்பும் போது முகமெல்லாம் பூரிப்போடு தான் இருந்திருக்கிறாரு விஜய். சரி, மாநாட்டுக்கு வந்தவங்க எல்லாம் யாரு? இளைஞர் பட்டாளம் தானா அப்படின்னு பார்த்தா அதையும் நம்ம வயது வாரியாக பிரிச்சு பார்த்துடலாம். 18 வயசுல இருந்து 40 வயது வரைக்குமானவங்க மட்டுமே 55 விழுக்காடு பேர் இருந்திருக்கிறாங்க. ஓட்டு போடுற வயசுக்கு கீழே இருந்தவங்க 15%. 40 முதல் 60 வயது வரைன்னு பார்த்தா ஒரு 30% வச்சுக்கலாம். அப்படின்னா இளைஞர்கள் பட்டாளம் தான் படையெடுத்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுல ஆண்களுடைய அளவு தான் ரொம்ப அதிகம். விஜயுடைய நண்பிகள், தோழிகள், பெண்கள் கூட்டமெல்லாம் குறைவாக தான் இருந்திருக்கிறாங்க. சரி, இந்த நேரடியா வந்தவங்க சரி, லைவா டிவி, யூடியூப்ல பார்த்தவங்க எல்லாம் கணக்கு சேர்த்தா மொத்தம் எப்படி போடுறது? உண்மைதான், தாவேக்காவுடைய அதிகாரப்பூர்வ யூடியூப் சேனல்ல மட்டும் 11 லட்சம் பேர் மாநாட்டை லைவா பார்த்துருக்குறாங்க. இதை தாண்டி டிவி சேனல்கள், யூடியூப் சேனல்கள் எல்லாத்துலேயும் பார்த்தவங்க அப்படின்னு கணக்கு போட்டால் சுமார் 1 கோடியை தாண்டுமா. அப்படின்னா இது மாஸ் ரீச் தானா அப்படின்னா ஆமாம் என்கிறது நிலவரம். சரி, மாநாட்டு செலவெல்லாம் எப்படி? மாநாட்டு ஏற்பாடுகள் எல்லாம் பக்காவா தான் செஞ்சிருக்கிறாங்க. ஆதவ் அர்ஜுன் தான் பல கோடி ரூபாய் செலவழிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தன்னோட கம்பெனிலேருந்து பணியாளர்களை வச்சு ஒரு 25 டீமா பிரிச்சிருக்கிறாரு. அவங்க மாநாட்டு ஏற்பாடுகளை கச்சிதமா செஞ்சிருக்கிறாங்க. ஏற்பாடுகளை எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ப்ரொஃபஷனலாக தான் இருந்திருக்கு. சரி, மாநாட்டு மேடைக்கு பின்னால நேத்து ரொம்ப சத்தமா இருந்துச்சாமே, அங்க ஒரு பெரிய பஞ்சாயத்தே நடந்திருக்கு. விஜய்க்காக ஒரு கேரவன், அவங்க அப்பா அம்மாவுக்காக ஒரு கேரவன், விஜய் நண்பர்களுக்கு அப்படின்னு ஒரு 3 கேரவன், மொத்தம் 5 கேரவன்கள் ரெடியா இருந்துச்சு. நேற்று இரவும் கூட கேரவன் ஏரியாவில் தான் மாநாட்டில் யார் யார் பேசுறது அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து நடந்திருக்கு. அதுல ஒரே குழப்பமா இந்த பஞ்சாயத்துல ஆதவ் அர்ஜுனாவும் அருண்ராஜும் ரொம்பவே பொங்கிட்டாங்களாம். ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும், ஏன்பா இவ்வளவு கோடி நான் செலவு செஞ்சிருக்கேன், மாநாட்டுல என்ன 10ஓடு 11 தீர்மானத்தை வாசின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டாராம். அருண்ராஜு கூட, ஏப்பா எவ்வளோ பெரிய பதவியெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேன், அதுக்கான மரியாதையை கொடுக்க மாட்டீங்களா, இப்படி பேச விடாம செஞ்சா சரியா அப்படின்னு அவரும் குமுறி இருக்கிறாரு. ஆனா இந்த பிரச்சனைக்கெல்லாம் மூல காரணம் யாருன்னு பார்த்தா ஜான் ஆரோக்கியசாமி தானா. மேடையில யாரும் பேச வேணாங்க, விஜய் மட்டும் பேசுனா போதும் அப்படின்னு அவர் தான் ஆரம்பத்துல கொளுத்தி போட்டிருக்கிறாரு. ஆக மொத்தம் இந்த விவகாரம் சீரியஸா போனதுக்கு பின்னாடி தேர்தல் குழுவுல இருக்கிற விஷ்ணு ரெட்டி விஜய் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு. ஜான் ஆரோக்கியசாமி இப்படி சொல்றாரு, ஆனா ஆதவும் அர்ஜுனாவும் கொஞ்சமாவது பேசணும்னு நேரம் கேட்கிறாங்க அப்படின்னு சொல்ல அதற்கு பிறகு விஜய் சம்மதிச்சிருக்கிறாரு. அப்புறம்தான் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், அருண்ராஜ், ஆதவ் அர்ஜுனா எல்லாம் பேச அனுமதிக்கப்பட்டு பேசியிருக்கிறாங்க. இதுல ஆதவ் அர்ஜுனா மற்றவர்கள் பேசினதை விட கொஞ்சம் கூடுதலான நேரம் எடுத்துக்கிட்டாரு. கிட்டத்தட்ட 7 நிமிஷம் அவர் பேசியிருக்கிறாரு. சரி, இதெல்லாம் ஓகே தான். ஆனா அந்த கொடிமரம் விழுந்துச்சே, அதை பத்தி யாரும் பேசலையா? அதுல என்ன ரியாக்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கொடிமரம் சாஞ்சதுல விஜய் ரொம்பவே அப்செட் ஆயிட்டாராம். இது ஏதோ அபசகுணமா இருக்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணியிருக்கிறாரு. அதற்கு ஏற்றாற்போல் கூட இருந்தவங்களும் கொடிமரமே சாஞ்சிருச்சு அப்படின்னா அரசனோட மணிமகுடமே சரிஞ்சது போலதான் இது அப்படின்னு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனா அப்பா SAC தான் மகன் விஜய்க்கு பொறுமையா எடுத்து சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் கண் திருஷ்டி மாதிரிப்பா, நெகட்டிவா எதையும் நினைக்காத, பாசிட்டிவா எடுத்துக்கோ, நல்லதே நடக்கும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு. சரி, இதெல்லாம் முடிஞ்சுதான் மாநாடும் சக்சஸ்ஃபுல்லா நடந்துருச்சு. அப்போ விஜய் பேச்சுக்கு மாநாட்டுல என்ன ரியாக்ஷன்? இன்னைக்கு அந்த மாநாட்டுல பேசும்போது கையில அவர் பேப்பர் வச்சிருந்தா கூட ரொம்ப ஆக்ரோஷமா சரளமா பேசினாரு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நேற்று இரவு முதலே தன்னோட பேச்சை கேரவன்ல அமர்ந்து பல முறை ரிஹர்சல் பண்ணியிருக்காரு. பேசி பேசி பார்த்துருக்கிறாரு. ஏற்கனவே படங்கள்ல அடுக்கு மொழியில டயலாக் பேசின ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால இவர் சரளமா பேச முடிஞ்சிருக்கு. அடுக்கு மொழியும் அசால்ட்டா உருண்டு ஓடி இருக்கு. சரி, மேடையில பேசி முடிச்சு கேரவனுக்கு திரும்பும் போது ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, அருண்ராஜ் அப்படின்னு சுத்தி இருந்தவங்கள்ட்ட எல்லாம் ரொம்ப சந்தோஷமா கேட்டிருக்கிறார், எப்படி இருந்தது பேசுனது அப்படின்னு. எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு பாராட்டி தள்ளி இருக்கிறாங்க. அதனால ரொம்பவே குஷியாயிருக்கிறாரு விஜய். சரி, மாநாட்டு தீர்மானங்களை எல்லாம் ஏன் இங்க வாசிக்கவே இல்லை? விஜய் மாநாட்டை 2 மணி நேரத்துல முடிச்சே ஆகணும் அப்படின்னு உறுதியா இருந்திருக்கிறாரு. அப்ப விஜய் மட்டும் பேசட்டும், மற்றவங்க எல்லாம் தீர்மானம் வாசிக்கட்டும்னு ஆரம்பத்துல முடிவு செய்யப்பட்டது. அதற்கு பிறகுதான் இந்த பஞ்சாயத்து நடந்து அது ஒரு முடிவுக்கு வந்ததற்கு பிறகு ஆதவ், அருண்ராஜ், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் இவங்கெல்லாம் பேசி முடிச்சதுனால விஜய் ஒரு 40 நிமிடம் பேசியிருக்கிறாரு. இதற்கு மேல இந்த நேரத்தை நீட்டிக்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால தீர்மானங்களை வாசிக்காமலேயே மாநாட்டை முடிச்சிட்டாங்க. சரி, மாநாட்டு கூட்டம் பற்றி என்ன கருத்து வருது? அதுலயும் இறுதியில விஜயோட அம்மா சோபா சொன்னாங்களே, அதுதான் ஹைலைட்டே. இந்த மாநாட்டு கூட்டத்தை பார்த்தவுடன் விஜயுடைய அம்மா சோபா, இவ்வளவு இளைஞர்கள் கூடியிருக்கிறாங்க, இதை பார்க்கும்போது நாமும் அதிமுகவும் கூட்டணி வச்சா அடுத்து ஆட்சி அமைச்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக விஜயுடைய பேச்சு இந்த மாநாட்டு பேச்சு. அடுத்து என்னன்னு பார்க்கலாம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.